Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து டீயோட நம்ம காலை பொழுதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து அம்மா வீட்டில் தான் இருக்கோம். மாமா வந்து பெங்களூர் போயிருக்கிறதுனால சரி இந்த 1 மந்த் ஃபுல்லாக எங்கள் அம்மா வீட்டில் இருக்கலான்ட்டு நாங்கள் போன வீக்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், காலையில் வந்து பூரி சாப்பிட்ணுன்ட்டு நான் அக்கா கிட்டே சொன்னேன். அக்கா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் பண்ணாங்க. ஷாம் குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சரி இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். பூரியும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு கவுண்டிங்கே இல்லாமல் நான் நிறைய பூரி சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஷாம் குட்டியும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பூரி எடுத்து அப்படியே க்யூட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கான் பாருங்கள். மதியம் வந்து வெஜ் பிரியாணி தான் நாங்கள் பண்ணோம். இதுக்கு சைடிஷாக வந்து ஆனியன் அப்படின்னா கத்திரிக்காய் தொக்கு ஏதாச்சும் பண்ணலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணுவேன். சரி எதுக்குடான்ட்டு ரெண்டுமே பண்ணிடலான்ட்டு ரெண்டுமே தான் நாங்கள் பண்ணுமே. அக்கா தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே சமைச்சாங்க. ஃபைனலாக நாங்கள் எல்லாருமே ரெடி பண்ணிவிட்டு ஃபேமிலியாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டோம். ஷாம் குட்டியும் சாப்பிட்டு செம்மையாக தூங்கிட்டான். இன்றைக்கி நான்வெஜ் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஏன்னா ஆஷாட நவராத்திரி நடக்கிறதுனால வராகி அம்மனுக்கு வந்து ஈவினிங் டைமில் நாங்கள் பூஜை பண்ணுவோம். அதனால் நாங்கள் வந்து நான்வெஜ் செய்யலை. இன்றைக்கி வந்து செகண்ட் டே வராகி அம்மனுக்கு. ஃபஸ்ட்டு டே வந்து நான் விலாக் எடுக்க மறந்துட்டேன். அதனால் சரி செகண்ட் டேலேருந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் நான் எடுத்தேன். அம்மனுக்கு பிடிச்சது சக்கரவள்ளி கிழங்கு. அதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் நெய்வேத்தியமே பண்ணோம். ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு எங்கள் வீட்டு வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. ஈவினிங் டைமில் தான் நாங்கள் இந்த பூஜை பண்ணுவோமே. எங்கள் வீட்டு வராகி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. ஃபைனலாக வராகி அம்மனுக்கு பூஜைலாம் முடிச்சுட்டு சரி ஃபேமிலியாக வந்து நெய்வேத்தியத்தை எல்லாமே சாப்பிட்டுலான்னு தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். ஷாம் குட்டிக்கு ஸ்வீட் பொட்டேட்டோனா ரொம்ப பிடிக்கும். அதுதான் உட்காந்து அவனுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் விலாக் எடுக்கிறோன்ட்டு அஸ்வந்த் குட்டியும் வந்து உட்காந்து சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து திருச்சிற்றம்பலம் மூவி போயிட்டு இருந்தது. தாய் கிழவி சாங்க்கு வந்து அண்ணனும் தம்பியும் எவ்வளோ என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.